நண்பர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு தாவரம் நிகழ்ச்சியில் இன்றைக்கி நுணா மஞ்சனத்தின்னு சொல்லுவாங்க, நுணா மரத்தை பற்றி பார்க்க போகிறோம் பார்க்க போகிறோம். MORINTA COREIA சொல்லுவாங்க அதோட பேர். இதோட இன்னொரு பேர் முறையா சிட்ரிபோரியம்னு சொல்லுவாங்க, இந்தியன் மால்பெரின்னு சொல்லி சொல்லுவாங்க. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது நுணா மரத்தோட மரத்தை பார்க்குறீங்க. இதோட பூக்கள் பார்த்தீங்கன்னா அழகான வெள்ளை பூக்களாக இருக்கும். இது பெரிய மரமாக வளரக்கூடியது. இதோட இலை, பூ, இதோட பழங்களும் மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்குது. இதோட காய்களும் இது பார்க்குறீங்க. இதோட பழம் பார்த்தீங்கன்னா ஆட்டோட கண்ணு மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. இது பழம் காய் பச்சையாக இருக்கும், பழுத்ததுக்கப்புறம் கருப்பு கலராக இருக்கும். அதுக்கு அதை சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா நல்லா இனிப்பாக இருக்கும். அதிக அளவில் இதோட இலைகளை மருத்துவத்துக்காண்டி உபயோகப்படுத்துகிறாங்க. நுணான்னு சொல்லக்கூடிய இந்த மஞ்சனத்தியோட மரத்தில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. நண்பர்களே, நுணான்னு சொல்லக்கூடிய மஞ்சனத்தி, இந்த மஞ்சனத்தியோட காய்கள் பார்த்துருப்பீங்க, பச்சையாக இருக்கும் பார்க்குறதுக்கு, ரெட்டை காய்களும் சேர்ந்துருக்கும். அந்த காயை கொஞ்சம் கல் உப்பு சேர்த்து அரைச்சி சாறு எடுத்து அந்த சாறை தொண்டை வலி உள்ள இடங்களில் தொண்டைக்கு வெளிப்பூச்சா அதை பூச்சிட்டு வரனால தொண்டை வலி சரியாகும். அது மட்டும் இல்லாமல் வலி வீக்கம் உள்ள இடங்களில் தடவிட்டு வரனால வலி வீக்கம் சரியாகும். பல் தாடையில் ஏற்படுற வீக்கத்தை வீக்கத்தில் இதை போட்டுட்டு வரனால பல் தாடை வீக்கம் சரியாகும். புண்களை போட புண்களில் போகிறனால புண்களை இது குணப்படுத்தக்கூடியது. நண்பர்களே, MORINTA COREIA சொல்லக்கூடிய இந்த மஞ்சநெத்தி மரம் ஒரு ஆன்டி ஏஜிங் சொல்லலாம். இது தோல் சுருக்கங்களை இது போக்கக்கூடியது. நண்பர்களே, நுணாவோட இலைகளை கொஞ்சம் எடுத்து அரைச்சி பசையாக்கி அதோட சம அளவு நல்லெண்ணெய் சேர்த்து சிறு தீயில காய்ச்சி அந்த தேனை அந்த எண்ணெயை வடிகட்டி வச்சுக்கிட்டு சருமங்களில் வெண்புள்ளி உள்ள இடங்களில் போட்டுட்டு வரனால வெண்புள்ளி சரியாகும். அதே அந்த எண்ணெயை வடிகட்டுறப்ப மிச்சமுள்ள அந்த கசடை ஒரு தினசரி ஒரு அரைக்கரண்டி சாப்பிட்டுட்டு வரனாலையும் உள் மருந்தை சாப்பிட்டுட்டு வரனாலையும் வெண்புள்ளிகள் சரியாகும். சரும நோய்களை இது சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, ஒரு அஞ்சிலிருந்து பத்து நுணா இலைகளை நீரிட்டு காய்ச்சி தினசரி குடிச்சிட்டு வரனால கிளாண்டுலர் இன்ஃப்ளமேஷன், சுரப்பிகளோட வீக்கத்தை சரி செய்யக்கூடியது. தைராய்டு சுரப்பியோட செயல்பாடை இது நன்றாக செயல்பட வைக்கக்கூடியது. தைராய்டு சுரப்பிக்கு தைராய்டு கோளாறு உள்ளவர்கள் இதை தினசரி ஒரு ஐந்து இலைகளை நீரிட்டு காய்ச்சி குடிச்சிட்டு வரனால நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இதய கோளாறு உள்ளவர்களும் இந்த நுணா இலைகள், நுணான்னு சொல்லக்கூடிய மஞ்சநத்தி இலைகளை ஒரு ஐந்து இலைகளை தினசரி ஒரு கஷாயமாக செஞ்சு குடிச்சிட்டு வரனால இதய செயல்பாடு அதிகரிக்கும். இதயத்துக்கு இது பலம் தரக்கூடியது. இந்த மஞ்சநத்தி மரத்தில் vitamin A, vitamin B, vitamin E, vitamin K அதிகமாக இருக்குது. அதே மாதிரி தாது உப்புக்களான பொட்டாசியம், ஜிங்க், காப்பர் அதிகமாக இருக்குது. நண்பர்களே, நுணா மரத்தோட பட்டையை கொஞ்சம் எடுத்துக்கிட்டு அதோட நீரிட்டு காய்ச்சி அதனோடு எலுமிச்சை சாறு கலந்து தலையில் கொஞ்சம் நேரம் தேய்ச்சி வச்சுருந்துட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து குளிச்சுட்டு வரனால பொடுகுகளை இது போக்கக்கூடியது. முடியை நல்லா அடர்த்தியாக வளர்கிறதுக்கு இது உபயோக உதவி செய்யக்கூடியது. தலைமுடி மென்மையாக ஆகும். அதே மாதிரி இது தோலுக்கு தேய்ச்சிட்டு குளிச்சுட்டு வரனால தோள்களுக்கு பளபளப்பு கொடுக்கக்கூடியது. நண்பர்களே, ஒரு பாத்திரத்தில் ஒரு ரெண்டு பல் பூண்டு, ஒரு சிறு துண்டு வசம்பு, ஒரு கால் கரண்டி ஓமம், கல் உப்பு எல்லாத்தையும் இடித்து போட்டு அதோட நீர் ஊற்றி ஒரு ஐந்து மஞ்சநத்தி இலைங்களை இலைகளை போட்டு காய்ச்சி வடிகட்டி அதை குடிச்சிட்டு வரனால செரியாமையை இது போக்கக்கூடியது, மாந்தத்தை இது சரி செய்யக்கூடியது, பசியை தூண்டக்கூடியது. இது வந்து ஒரு சிறந்த மலமிளக்கியாகும், மலத்தை இலக்கி வெளியேற்றக்கூடியது, இதயத்துக்கு பலம் தரக்கூடியது. நண்பர்களே, மஞ்சநத்தி இலையோட இலையை அரைத்து பசையாக்கி ஒரு ஒரு கரண்டி வரைக்கும் எடுத்துக்கிட்டு அதோட ஒரு ரெண்டு பூண்டு பற்களை தட்டி போட்டு ஒரு கால் கரண்டி வசம்பு பொடி சேர்த்து நீரிட்டு பனங்கற்கண்டு சேர்த்து காய்ச்சி குடிச்சிட்டு வரனால வயிறு மாந்தத்தை இது சரி செய்யக்கூடியது, வாத குடைச்சல்களை இது சரி செய்யக்கூடியது, வயிற்று வலியை இது சரி செய்யக்கூடியது, ஆயுளை நீட்ட நீட்டிக்கக்கூடியது, செரிமான சீர்கேட்டை இது சரி செய்யக்கூடியது.
நண்பர்களே, நுணா மரத்தோட பூக்கள் பார்க்குறீங்க. ஒரு சிறுசாக வெள்ளை கலர் பூ இருக்கும். அந்த பூக்கள் கிடைக்கும் போது ஒரு பத்து பூக்களை எடுத்து அதோட கொஞ்சம் சீரகம், கால் கரண்டி சீரகம், பனங்கற்கண்டு நீரிட்டு காய்ச்சி குடிச்சிட்டு வரனால கண் சம்பந்தப்பட்ட அனைத்து நோய்களும் சரியாகும். கண் வலி சரியாகும், கண் எரிச்சல் சரியாகும், கண்களில் ஏற்படுற தொற்றுகளை இது சரி செய்யக்கூடியது. கண்களில் ஏற்படுற வெண்படலத்தை இது வெளியில் ஏற்படுற வெண்படலத்தை இது சரி செய்யக்கூடியது. நுணாவோட பூக்களை தீநீராக்கி கண்ணை கழுவிட்டு வரனாலையும் கண் வலி சரியாகும். நண்பர்களே, நிறைய பேருக்கு தோலில் வெண்புள்ளிகள் வந்திருக்கும். அந்த வெண்புள்ளிகள் சரியாகிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கிட்டு அதோட நுணாவோட இலை பசையை கொஞ்சம் சேர்த்துக்கிட்டு அதோட மருதாணி இலை பார்த்துருப்பீங்க, இந்த மருதாணியோட இலையும் அதோட சம அளவு சேர்த்துக்கிட்டு பூவரசம் மரம், இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் பார்த்துருக்கோம் நம்ம. அந்த பூவரசம் காயை அதை நசுக்கி போட்டு இந்த மூணையும் சேர்ந்து சிறு தீயில காய்ச்சி வடிகட்டி வச்சுக்கிட்டு அன்றாடம் காலை மாலைன்னு சொல்லிட்டு வெண்புள்ளி உள்ள இடங்களில் தேய்ச்சிட்டு வரனால வெண்புள்ளிகள் சரியாகும். இதுக்கு உள் மருந்தாக இந்த நுணா இலைகளோடு சேர்த்து ஒரு ஐந்து நுணா இலைகளை எடுத்துக்கிட்டு அதோட ஒரு சிறு துண்டு பூவரச மரம் பட்டை சேர்த்து நீரிட்டு காய்ச்சி அன்றாடம் உள் மருந்தாக குடிச்சிட்டு வரனாலையும் இந்த வெண்புள்ளிகள் வெகு சீக்கிரம் சரியாகும். நண்பர்களே, இந்தியன் மால்பெரி அப்படின்னு சொல்லக்கூடிய நுணா மஞ்சநத்தியோட இலைகள் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு இலைகள் எடுத்துக்கிட்டு அதோட அரைக்கரண்டி கொத்தமல்லி விதைகள், தனியான்னு சொல்லக்கூடிய கொத்தமல்லி விதைகளை சேர்த்து நீரிட்டு காய்ச்சி அன்றாடம் தினசரி காலை மாலைன்னு குடிச்சிட்டு வரனால தைராய்டு சுரப்பிகளோட செயல்பாடு அதிகரிக்கும். தைராய்டு சம்பந்தப்பட்ட நோய் உள்ளவர்கள் இதை தொடர்ந்து குடிச்சிட்டு வரனால நல்ல பலன் கிடைக்கும். அதே மாதிரி பெங்க்ரியாஸோட செயல்பாடும் இந்த தீநீரை குடிச்சிட்டு வரனால செயல்பாடு நன்றாக இருக்கும். சர்க்கரை நோயாளிகள் இதை தொடர்ந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு தீநீராகும். மூட்டு வலிக்கு இது ஒரு நல்ல மருந்தாகும். கழுத்து களைகள் கழலை கட்டிகளை இது சரி செய்யக்கூடியது. கேன்சர் கட்டிகளை இது கரைக்கக்கூடியது.
நண்பர்களே, நுணா இலையோட இலை பசை கொஞ்சம் எடுத்துக்கிட்டு அதோட சிறிது பெருங்காயம் ஒன்று ரெண்டு ஒன்றுலேருந்து ரெண்டு பூண்டு பற்கள் சேர்த்து நன்றாக அதை அரைத்து விழுதாக்கி அதோட கொஞ்சம் விளக்கெண்ணெய் சேர்த்து சிறு தீயில காய்ச்சி அதை தைராய்டு கட்டிகளில் போட்டுட்டு வரனால தைராய்டு கட்டிகள் சரியாகும், அதோட வீக்கம் குறையும். அது மட்டும் இல்லாமல் இதுலேயே கொஞ்சம் சிறு அளவு உள்ளே குடிப்பதாலேயும் உங்களுக்கு உள் மருந்தாகவும் செயல்பட்டு தைராய்டு வீக்கத்தை இது கரைக்கக்கூடியது, அஜீரணத்தை இது போக்கக்கூடியது. நண்பர்களே, மஞ்சனத்தியோட இலைகளை சிறிது நீரிட்டு காய்ச்சி அதோட கொஞ்சம் உப்பு சேர்த்து வாய் கொப்பளிச்சிட்டு வர்றதுனால தொண்டை கட்டை இது சரி செய்யக்கூடியது, இருமலை இது சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, நுணா இலைகளை ஒரு ஐந்துலேருந்து ஆறு இலைகள் எடுத்துக்கிட்டு அதோட கொஞ்சம் கொத்தமல்லி விதை ஒரு அரைக்கரண்டி போட்டு நீரிட்டு காய்ச்சி அவ்வப்போது குடிச்சிட்டு வரனால பெண்களுக்கு மாதவிலக்கை இது தூண்டக்கூடியது, தடைப்பட்ட மாதவிலக்கை இது சரி செய்யக்கூடியது, இர்ரெகுலர் பீரியட்ஸ் சரியாகும், காய்ச்சலை இது போக்கக்கூடியது, கருப்பையை பலப்படுத்தக்கூடியது, கல்லீரல் மண்ணீரல் இரண்டையும் இது பலப்படுத்தக்கூடியது, நோய் எதிர்ப்பு சக்தியை இது அதிகரிக்கக்கூடியது, சிறுநீர் தாரையில் ஏற்படுற எரிச்சலை இது சரி செய்யக்கூடியது. நோயுற்றவர்கள் நோயுற்றவர்கள் இதை அடிக்கடி குடிச்சிட்டு வர்றதுனால இது வந்து ஒரு உடல் தேற்றியாக இது செயல்படக்கூடியது. நண்பர்களே, நுணா மரத்தோட பழங்கள் பார்க்குறதுக்கு கருப்பு கலராக இருக்கும். பார்க்குறதுக்கு அந்த நுணா மரத்தோட பழங்களை அடிக்கடி சாப்பிட்டு வர, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க நுணா மரத்தோட பழம், அந்த பழத்தை அடிக்கடி சாப்பிட்டுட்டு வர்றதுனால கேன்சர் வராமல் இது தடுக்கக்கூடியது. இந்த நுணா மரத்தோட இலைகளை அரைத்து பசையாக்கி ஒரு சிறு நெல்லிக்காய் அளவு பெண்கள் சாப்பிட்டு வர்றதுனால தடைப்பட்ட மாதவிலக்கை இது சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, ஒரு பாத்திரத்தில் நல்லெண்ணெய் எடுத்துக்கிட்டு அதோட நுணா மரத்தோட பட்டைகள், அந்த நுணா மரத்தோட பட்டைகள் கொஞ்சம் எடுத்து அதை இடித்து பொடியாக்கி அதனோட சேர்த்து சிறு தீயில காய்ச்சி அந்த எண்ணெயை ஒரு பத்து சொட்டு வரைக்கும் உள்ளே குடிச்சிட்டு அந்த எண்ணெயை தோல் நோய்களுக்கு தேய்ச்சிட்டு வரனால தேமல் சரியாகும், வெண்புள்ளி சரியாகும், நல்லெண்ணெயோட இந்த நுணாவோட மரப்பட்டையும் அதோட கொஞ்சம் கார்போக அரிசி சேர்த்தும் சிறுத்தீயில காய்ச்சி வடிகட்டி வச்சுக்கிட்டும் அந்த எண்ணெயும் உபயோகப்படுத்தலாம். அப்படி உபயோகப்படுத்துறதுனால தேமல், வெண்புள்ளிகள், படை, சொறி சரியாகும். உடலில் மெலனினோட குறைபாட்டை இது சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, மஞ்சநத்தின்னு சொல்லக்கூடிய நுணாவோட இலை சாறு ஒரு பத்துலேருந்து இருபது எம்எல் வரைக்கும் இலை சாறு குடிக்கலாம். அல்லது அந்த இலையை அரைத்து விழுதாக்கி ஒரு கொட்டைப்பாக்கு அளவு தினசரி சாப்பிட்டுட்டு வரனால இது உடல் எடையை குறைக்கக்கூடியது, ஈரல் நோய்களை இது சரி செய்யக்கூடியது, ஈரல் பழுதை இது சரி செய்யக்கூடியது. இந்த பழம் கிடைச்சா அந்த பழத்தை சாப்பிட்றதுனால நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இந்த பழைய பழம் அல்லது இந்த இலை பசையை சாப்பிட்டுட்டு வரனால மாதவிலக்கு கோளாறு கோளாறுகளை இது சரி செய்யக்கூடியது, புற்றுநோய் வராமல் தடுக்கக்கூடியது. இந்த பழச்சாறு குடி சாப்பிட்டுட்டு வரனால புற்றுநோயை இது சரி செய்யக்கூடியது, புற்றுநோய் வலிகளை இது குறைக்கக்கூடியது. அதே மாதிரி இந்த பழச்சாறை ஒரு இருபதுலேருந்து பத்துலேருந்து இருபது எம்எல் வரைக்கும் பழச்சாறு குடிச்சிட்டு வர்றதுனால உடல் பருமனை இது குறைக்கக்கூடியது, தொப்பையை இது சரி செய்யக்கூடியது. சர்க்கரை நோயாளிகளுக்கு கை கால் உணர்ச்சி இல்லாத மாதிரி இருக்கும், அப்படிப்பட்ட நிலையை இது போக்கக்கூடியது. நரம்புகளுக்கு நல்ல பலம் கொடுக்கக்கூடியது இந்த நுணாவோட பழங்கள். நண்பர்களே, மஞ்சனத்தி இலைகளை கொஞ்சம் எடுத்துக்கிட்டு அதோட வேப்பிலை, கொழுந்து வேப்பிலையாக கொஞ்சம் எடுத்துக்கிட்டு அதோட நொச்சி இலைகள், இந்த மூன்றையும் மஞ்சனத்தி இலை, நொச்சி இலை, வேப்பிலை, இந்த மூன்றையும் சம அளவு எடுத்து ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கிட்டு அதோட நீரிட்டு காய்ச்சி வடிகட்டி குடிச்சிட்டு வரனால பல நோய்களுக்கு இது மருந்தாகும். காய்ச்சலை இது தணிக்கக்கூடியது, செரிமான சீர்கேட்டை இது போக்கக்கூடியது, வயிற்று பூச்சிகளை இது வெளியேற்றக்கூடியது, மூட்டு வலியை இது தணிக்கக்கூடியது, தோல் நோய்களுக்கு இது ஒரு நல்ல மருந்தாகும். தைராய்டு சுரப்பிகளின் செயல்பாட்டை இது தூண்டக்கூடியது. சர்க்கரை நோய்க்கு இது ஒரு நல்ல மருந்தாகும். கல்லீரல் மண்ணீரல் கல்லீரல் மண்ணீரலை பலப்படுத்தக்கூடியது.